ID வைத்திருப்பவருக்கு ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதாவது சிஎஸ்சி மற்றும் esevai மையங்களில் வந்து PM Vishwakarma யோஜனாக்கான ஸ்கீம் வந்து பார்த்தேன் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. நிறைய பேர் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ ஒரு சில இடங்களில், குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே, தகுதியற்றவங்களுக்கும் சரி தகுதி உள்ளவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சேர்த்து விஸ்வகர்மா ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணி கொடுப்பதா வந்து ஒரு புகார் வந்திருக்கு. அதன் காரணமாக சம்மந்தப்பட்ட அந்த பார்ட்டிஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ PM Vishwakarma Yojana ஸ்கீமில் அந்த தகுதி இருக்குது பாருங்க, 18 விதமான தொழில் செய்கிறாங்க பாருங்க. அப்படி அந்த 18 விதமான தொழில் செய்கிறவங்க மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கணும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாச்சும் அவங்களுக்கு தகுதி இல்லாமல் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உரிமம் வந்து ரத்து செய்யப்படுன்ற மாதிரி சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். நீங்கள் வந்து PM Vishwakarma Yojana ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு தகுதி இருக்கா இல்லைன்றதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுங்க. ஏன்னா வந்து அது வந்து சம்மந்தப்பட்ட பாரம்பரிய தொழில் செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த தொழிலாம் செஞ்சுருக்க மாட்டாங்க, அதெல்லாம் அவங்க இல்லாமல் அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா ஒரு சில ஊர்களில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு. அதன் காரணமாக தான் இந்த பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி அப்ளை பண்ணலாம் தான், ஸோ தெளிவாக வெரிஃபை பண்ணிட்டு அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த செலக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.